U of x comma y is equal to e power x sin y என்க. இங்கு s is equal to s t square, y is equal to x square t, s t இவை மெய்யெண்கள் எனில் dou u by dou s comma dou u by dou t காண்க மற்றும் s is equal to t is equal to 1 இல் அவற்றை மதிப்பிடுக. ஓகே, நமக்கு இங்க என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா u அப்படிங்கிறது x y அப்படிங்கிற இரண்டு மாறிகளை கொண்ட ஒரு சார்பு. அதுக்கப்புறம் நமக்கு இங்க x y அந்த இரண்டுமே வந்து s t அப்படிங்கிற இரண்டு மாறிகளை கொண்ட சார்புகள். ஓகே, ஃபர்ஸ்ட் நாம இதுக்கு தேவையான ஃபார்முலாஸ் எழுதிக்கலாம். அதுக்கப்புறம் கணக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். முதல்ல நம்ம வந்து dou u by dou s வந்து கண்டுபிடிக்கலாம். So dou u by dou s அதனுடைய ஃபார்முலா என்ன அப்படின்னா வந்து dou u by dou x பெருக்கல் dou x by dou s plus dou u by dou y பெருக்கல் dou y by dou s. Okay, இப்போ நமக்கு என்னெல்லாம் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு எழுதிக்கலாம். Given u of x comma y is equal to e power x பெருக்கல் sin y அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் x is equal to s t square, அதுக்கப்புறம் நமக்கு y is equal to s square t அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம வந்து கணக்கை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். நமக்கு என்னெல்லாம் தேவை அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் ஒன்றுனா கண்டுபிடிக்கலாம். ஃபர்ஸ்ட் நான் வந்து dou u by dou x வந்து கண்டுபிடிக்கிறேன். So dou u by dou x இதை வந்து நான் எக்ஸை பொறுத்து நான் பகுதி வகைக்கெழு பண்ணுறேன் நான். அப்படிங்கும்போது எனக்கு sin y அப்படிங்கிறது மாறிலி. ஓகே, இ பவர் எக்ஸை வந்து எக்ஸுக்கு டிஃபரன்ஷியேட் பண்ணும்போது எனக்கு இ பவர் எக்ஸ் கிடைக்கும். அவ்வளோதான். அடுத்து dou u by dou y கண்டுபிடிக்கிறேன் நான். இங்கே வந்து இதை ஒய்யை பொறுத்து நான் பகுதி வகைக்கெழு பண்ணுறேன் நான். அப்போ எனக்கு இ பவர் எக்ஸ் அப்படிங்கிறது மாறிலி, அதை அப்படியே வச்சுக்கிறேன் நான். சைன் ஒய்யை ஒய்யை பொறுத்து டிஃபரன்ஷியேட் பண்ணும்போது எனக்கு என்ன கிடைக்கும்னா காஸ் ஒய் கிடைக்கும். ஓகே, அது முடிஞ்சது. அடுத்து வந்து என்னன்னா இந்த dou x by dou s இதை வந்து எஸ்ஸை பொறுத்து நான் பகுதி வகைக்கெழு பண்ணுறேன் நான். So dou x by dou s இங்கே வந்து என்னுடைய டி ஸ்கொயர் அப்படிங்கிறது வந்து மாறிலி. ஸோ எஸ்ஸை பொறுத்து இதை டிஃபரன்ஷியேட் பண்ணும்போது எனக்கு என்ன கிடைக்கும்னா 1 கிடைக்கும். So this is equal to t square. அடுத்து வந்து என்ன அப்படின்னா வந்து dou y by dou s, dou y by dou s இதை வந்து நான் அதாவது இந்த டைமை வந்து நான் எஸ்ஸை பொறுத்து வகைக்கெழு பண்ணுறேன் நான். இங்கே எனக்கு டீங்கிறது வந்து மாறிலி, எஸ் ஸ்கொயர் டிஃபரன்ஷியேட் பண்ணால் எனக்கு 2s அப்படின்னு நமக்கு கிடைக்கும். அதை எழுதிக்கிறேங்க. ஸோ இப்போ இதை சிம்பிளை பண்ணால் என்ன கிடைக்குன்னா 2st அப்படின்னு கிடைக்குது. இப்போ நமக்கு தேவையான எல்லாமே கண்டுபிடிச்சாச்சு. இப்போ நம்ம ஃபார்முலா அதை சப்ஸ்டிட் பண்ணிக்கலாம். So dou u by dou s is equal to first dou u by dou x. Okay, இது வந்து என்னது e power x sin y. நமக்கு எக்ஸ் ஒய் எல்லாம் எஸ்டியில் தான் இருக்குது, அதை அப்படியே நம்ம இதில் சப்ஸ்டிட் பண்ணிக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் என்னது இ பவர் எக்ஸுங்கிறது என்னது எஸ் டி ஸ்கொயர். ஓகே, அடுத்து sin y, sin of S square t. Okay, so இந்த டேர்ம் வந்து ஃபில் பண்ணியாச்சு. அடுத்து வந்து என்னது? Doh x by doh s, அது வந்து என்னது? டி ஸ்கொயர், அவ்வளோதான். அதுக்கப்புறம் ப்ளஸ் இங்கே doh u by doh y, so இங்கே இருக்குது. அதுக்கும் நமக்கு எக்ஸ் ஒய் வந்து நம்ம எஸ்டியால் ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம். So e power s t square, அதுக்கப்புறம் cos of s square t. Okay, அதோட நமக்கு இந்த டேர்ம் முடிஞ்சது. இப்போ வந்து என்னது? Doh y by doh s. Doh y by doh s வந்து 2 st. So 2 st. Okay, இப்போ இதை வந்து நம்ம கொஞ்சம் சிம்பிளை பண்ணிக்கலாம். So doh u by doh s is equal to என்னெல்லாம் காமனாக இருக்குது? இந்த டேர்ம் காமனாக இருக்குது. ஓகே, ஸோ இங்கே இருக்குது. அதுக்கப்புறம் நமக்கு இங்கே ஒரு டி இருக்குது, இங்கே டி ஸ்கொயர் இருக்குது. ஸோ அதனால் நான் t e power s t ஸ்கொயரை வந்து காமனாக வெளியில் எடுக்கிறேன். நான் எடுக்கும்போது எனக்கு என்ன இருக்கும்? இங்கே வந்து என்னது? ஒரு டி மட்டும் பேலன்ஸ் இருக்கும். ஸோ இங்கே sine of s square t கிடைக்கும். ஓகே, அதுக்கப்புறம் இங்கே ப்ளஸ் இங்கே ரெண்டு எஸ், இந்த டைம் வெளியில் போனதுனால இது cos of s square t balance இருக்கும். இதுதான் நம்மளுடைய doh u by doh s. அதோட நம்ம கணக்கு முடியல. நமக்கு என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா வந்து இதை s is equal to t is equal to 1இல் மதிப்பிடுக. So doh u by doh s as at is equal to 1, t is equal to 1. Okay, நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா டீக்கும் எஸ்ஸுக்கும் பதிலாக 1 சப்ஸ்டிட் பண்ண போறேன். அப்படி பண்ணும்போது என்ன கிடைக்கும்னு பார்க்கலாம். இங்கே வந்து என்னது? டி ஒன்று போடும்போது இது ஒன்றா ஆறிடும். இது இங்கே எஸ் டி எல்லாமே ஒன்றுங்கிறதுனால இது வெறும் இ அப்படின்னு மட்டும் இருக்கும். பெருக்கல் இங்கே வந்து என்னது? டிக்கு பதிலாக ஒன்று போடும்போது என்ன மாறிடும்? இது ஒன்றா மாறிடும். இங்கே வந்து என்னது? Sine of 1. So sine of 1 plus இந்த ரெண்டை வந்து எழுதிக்கிறேன் நான். எஸ் ஒன்று, எஸ் ஸ்கொயர் டி அதுவும் ஒன்றுங்கிறதுனால இது காஸ் ஆஃப் ஒன்று. அவ்வளோதான். இதுதான் நமக்கு கேட்டிருக்கிறாங்க. இதை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ நம்ம அடுத்த ரெண்டாவது பார்ட் வந்து பார்க்கலாம். இப்போ நம்ம இதற்குரிய ஃபார்முலா வந்து எழுதலாம். அதாவது நமக்கு doh u by doh t is equal to doh u by doh x பெருக்கல் doh x by doh t plus doh u by doh y பெருக்கல் doh y by doh t. Okay, இப்போ நமக்கு ஆல்ரெடி இந்த doh u by doh x, doh u by doh இருக்கிற காரணத்தினால நம்ம டைரெக்டாக வந்து doh x by dt doh t கண்டுபிடிக்கலாம். Doh x by doh t is equal to இந்த டேர்மை, அதாவது இந்த எக்ஸை வந்து நான் டீயை பொறுத்து பகுதி வகைக்கெழு பண்ணுறேன் நான். அப்போ வந்து எனக்கு எஸ்ஸுங்கிறது மாறிலி. ஸோ அதை வச்சுக்கிட்டு டி ஸ்கொயர் டிஃபரன்ஷியேட் பண்ணால் என்ன கிடைக்கும்? ரெண்டு டி கிடைக்கும். So this is equal to 2 st. அதுக்கப்புறம் doh y by doh t கண்டுபிடிக்கிறேன் நான். அதாவது இதை வந்து டீயை பொறுத்து பகுதி வகைக்கெழு பண்ணுறேன் நான். எனக்கு எஸ் ஸ்கொயருங்கிறது மாறிலி, டீயை டிஃபரன்ஷியேட் பண்ணால் எனக்கு ஒன்று கிடைக்கும். So this is equal to s square.
இப்பையும் நமக்கு ஃபார்முலா தேவையான எல்லாமே கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ நம்ம ஃபார்முலா வந்து சப்ஸ்டிட் பண்ணலாம். So doh v by doh t is equal to நமக்கு இங்கேயும் வந்து என்னது எக்ஸ் ஒய் வேல்யூலாம் வந்து இதில் சப்ஸ்டிட் பண்ணலாம். ஸோ ஃபர்ஸ்ட் என்னது doh v by doh t, அதுக்கு is equal to doh u by doh x. இதுதான் வந்து எழுத போகிறோம். ஸோ இங்கே e power s t square பெருக்கல் sine of s square t. Okay, இது முடிஞ்சது. அதுக்கப்புறம் பெருக்கல் e doh x by doh t. இங்கே டோ எக்ஸ் பை டோ டிங்கிறது என்னது 2st plus நமக்கு doh u by doh y. So இதுதான் இங்கே வந்து என்னது e power s t square. Okay, அடுத்து cos of s square t. Okay, பெருக்கல் இங்கே வந்து என்னது டோ ஒய் பை dt. இந்த டைம் எழுதிக்கலாம். So this is equal to s square. So இதுலேயும் வந்து என்னது நம்ம வந்து e power s t square வந்து காமனாக எடுக்கலாம், வேற எதுவுமே இல்லை. So e power s t square வந்து காமனாக வெளியே எடுத்துட்டேன். எடுக்கும்போது இங்கே என்ன இருக்குன்னா 2st sine of s square t இருக்குது. ப்ளஸ் இங்கே வந்து என்னது நமக்கு s square cos of s square t இருக்குது. ஓகே, இதுதான் நமக்கு தேவையான doh v by doh t. இதோட நம்ம முடியல, நம்ம இதையும் நம்ம கண்டுபிடிக்கணும். அதாவது doh v by doh t at s is equal to 1, t is equal to 1 is equal to, okay, அதெல்லாம் சப்ஸ்டிட் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து வெறும் இ மட்டும் கிடைக்கும். ஸோ பெருக்கல் இங்கே வந்து என்னது 2 இருக்குது, அதை அப்படியே வச்சுக்கலாம். எஸ்டி எல்லாமே ஒன்றாயிரும், இங்கே சைன் ஆஃப் 1. ஓகே, ப்ளஸ் இங்கே வந்து என்னது எஸ் வந்து ஒன்றாயிரம், இங்கே எஸ்டி எல்லாமே ஒன்றாயிரம். ஸோ ப்ளஸ் காஸ் ஆஃப் 1. ஸோ அவ்வளோதான். இந்த ரெண்டையும் தான் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. நாம அதை கண்டுபிடிச்சிட்டோம்.